படங்கள் பண்ணாத ஒரு டைம்ல கூட நீங்க அப்படி எதுவும் போகாம ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பாதை.
நான் தேர்ந்தெடுக்கல பிரதர்.
ஓ ஓகே, அது எப்படி உருவாச்சு?
எனக்கு எனக்கு அது ஒரு கதையே இருக்கு பிரதர்.
ஓகே,
அதுக்கு ஆக்சுவலா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு தே தேனோட சுவை கிடைச்சதுன்னா என்ன பண்றோம், அதை தேடியே போக ஆரம்பிச்சிருவோம்ல.
ஆமா,
அந்த மாதிரி அவர் புக்ஸா வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டேன், நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே.
நான் எவ்வளோ பிளான் பண்ணேன், எவ்வளோ ட்ரை பண்ணேன், எதுவும் நடக்கல. அதுவா என்ன பண்ணட்டுமோ பண்ணணும்னு விட்டா அது நம்மள இப்படி விளையாடுது. இப்போ நீங்க அவரோட புக்ஸை படிச்சீங்கன்னா நீங்க எதுவுமே நாலேஜ் ஆக்க முடியாது, உங்களோட அறிவை ஆக்கவே முடியாது. அதை அப்படியே நீங்க படிக்க முடியும், உள்வாங்கிக்க முடியும், உணர முடியும். அதுக்கப்புறம் அதை நீங்க உங்களோட பிளட் அண்ட் போன்ஸா மாறிடும். அந்த மாதிரி தான் நான் இப்போ உருவாயிருக்கேன். ஸ்கிரிப்டும் இருக்கு, நானும் இருக்கேன், ப்ரொடியூசர் கூட இருக்காங்க. நான் தான் ட்ரை பண்ணாம இருக்கேன். I have to ready for that.
Hi, வணக்கம் அண்ட் welcome to I Thirai. நான் ராம்குமார். இன்னைக்கான கான்வர்சேஷன்ல நம்மளோட ஜாயின் பண்ணிருக்காங்க Manikandan, sorry Jittu. Hi.
Hi, நான் தான் ஜித்து.
ஓகே, இப்போ ஒரு நார்மலா ஒரு ஆக்டிங்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு பத்து படங்கள் ட்ரை பண்ணுவாங்க, கிடைக்கலன்னா டிப்ரெஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட் குள்ள போவாங்க யூஸ்வலா, because நம்ம அதை தான் ட்ரீம்னு செலக்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். பட் அன்பார்ச்சுனேட்டா அந்த மாதிரி நீங்க it is not like நான் உங்களை அஃபெண்டிவா அதை சொல்லல, படங்கள் பண்ணாத ஒரு டைம்ல கூட நீங்க அப்படி எதுவும் போகாம ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பாதை.
நான் தேர்ந்தெடுக்கல பிரதர்.
ஓ ஓகே, அது எப்படி உருவாச்சு?
எனக்கு எனக்கு அது ஒரு கதையே இருக்கு பிரதர். அதுக்கு ஆக்சுவலா ஒரு அதாவது நான் வந்து பயங்கர எனர்ஜெட்டிக்கான ப படிக்கிறவங்களெல்லாம் கூட புத்தக புழுவா நினைக்கிறவன், படிக்கிறவங்கள அந்த அளவுக்கு கேவலமா நினைக்கிற ஒரு கேரக்டர் நான்.
ஓகே. ம் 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 ம்
நான் ஏன்னா நான் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக் ஆகுது. இந்த குரங்குத்தனம் பண்றது, விளையாடுறது, இதுதான் நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லா.
ம்
ஏன்னா சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் க்ரோ அப் ஆயிருக்கும்.
ஓகே ஓகே
அப்படிதான் இருந்தேன். படிப்பும் ஏறாது. நான் ninth fail, eleventh fail, twelfth fail, எக்கனாமிக்ஸ்ல மட்டும் ஃபெயிலு.
ஓகே.
ஓகேங்களா? நான் எந்த கல்ச்சுரல்ஸ்ல பார்க்கணும்னா என்ன பார்ப்பீங்க, ஏதாவது ட்ராமா பண்றது, டான்ஸ் பண்றது, அதெல்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். படிக்கிறதுன்னு நினைச்சது அப்படி இருந்த பையனுக்கு ஒரு புக்கு கிடைச்சிச்சுங்க.
ம்
அதாவது ஒரு ஃப்ரெண்டுக்கு வேற ஒருத்தர் கொடுத்திருந்த புக்கு அவர் வாங்கல, நான் வாங்கினேன். அந்த ஒரு புக்கை நான் படிச்சுட்டேங்க, எப்படியோ படிச்சுட்டேங்க. அதை அதை படிச்சதுல இந்த தேனிக்கு தேன் ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு தே தேனோட சுவை கிடைச்சதுன்னா என்ன பண்றோம், அதை தேடியே போக ஆரம்பிச்சிருவோம்ல.
ம் ஆமா,
அந்த மாதிரி அவர் புக்ஸா வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டேன், நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே
அதெல்லாம் படிச்சு அன்பா ஒரு மெடிடேட்டிவா ஒரு ஆனந்தமான நிலையில ஹாப்பியா இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த ஆக்டிங் ஆக்டர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஜெனரேஷன் தொடர்ந்து நம்ம சினிமாக்காக முயற்சி பண்ணிட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ ரெடி பண்ணிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம் ரெடி நடிச்சுட்டு படங்களுக்கு ட்ரை பண்ண அந்த ஒரு சினாரியோ இப்ப மாறி இப்ப எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், சோசியல் மீடியால ஒரு நம்பர்ஸ்ங்கிறது ஒண்ணு வச்சிருந்தோம், இல்ல சோசியல் மீடியால நம்ம பிரபலமா இருந்தோம் அப்படின்னாலே மிகப்பெரிய ஆர்டிஸ்டுடைய படங்கள் நம்ம நடக்க ந- நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இப்போ யதார்த்தமா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய பேர் அப்படி பண்றாங்க.
ம்
நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் நம்ம இவ்வளவு நாள் இதெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டோம், ஒருவேளை நம்மளும் சோசியல் மீடியால இந்த நம்பர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிட்டு ஒரு Instagramலயோ ஒரு YouTubeலயோ நமக்கான ஒரு நம்பர்ஸை கிரியேட் பண்ணி இருக்கலாமோ அப்படின்னு என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா?
நானா தெரியலங்க, அந்த மாதிரிலாம் யோசிக்கலங்க.
ம்.
இயற்கை என்ன வந்து என்னென்னமோ வச்சு செய்யுதுங்க. அது செய்யறப்பதான் நீ செஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு கூட சேர்ந்து போயிட்டு இருக்குங்க. அவ்வளவுதான்.
ஒரு நிறைய செய்தோ.
அ- அ- இல்ல இல்ல, செஞ்சு விட்- அ- இப்போ வந்து அதாவது நீங்க பாத்தீங்கன்னா வா- வாழ்க்கை வந்து இயற்கை நம்மள ஆட்டி வைக்குது.
ம் ம் ம்.
அது அதை நம்புறீங்களா?
Yeah yeah of course of course.
ah okay. இயற்கை தான் நம்மள ஆட்டி.
நிச்சயமா.
நீங்க வந்து அதை முழுசா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, முழுசா புரிஞ்சுக்கிட்டு இந்த இயற்கை கிட்ட நம்ம சரண்டர் சரண்டர் ஆயிட்டோம்னா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை உங்க கைக்கு மாறும்.
ம்.
Simple as that.
கண்டிப்பா.
அவ்வளவுதான் எங்க விஷயம். உங்க லைஃப் உங்க கைக்கு மாறும். நீங்க அதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற முடிவெல்லாம் உங்க கையில இருக்கும் ஆக்சுவலா. ஆனா முதல்ல சரண்டர் தேவை, அப்புறம் தான் லைஃப் மா நம்ம கைக்கு மாறுறது.
ஓ, இந்த சேஞ்ச் ஓவர் உங்க லைஃப்ல ஒரு இம்பார்ட்டன்டான பார்ட் ஆஃப் லைஃப் நினைக்கிறீங்க இல்லையா? Like Jithu as well as like நீங்க இப்ப இந்த ஆன்மீகத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடியது இந்த விஷயங்களை அதெல்லாமே.
ஜித்துவா? இப்ப ரெ- ரெண்டு படம் இதெல்லாமா?
ஏன்னா ஆஃப்டர் ஆஃப்டர் மார்க் ஆண்டனி, பகீரா இந்த படங்களுக்கு அப்புறமா தொடர்ந்து மறுபடியுமே உங்களுக்கான படங்கள் வந்துகிட்டே இருக்கு.
ஓகே. ம் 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 ஆமா ஆமா ஆமா, ஃப்ரீடம் படம் பேரு.
அஹ் சசிகுமாரனோட படம் கூட பண்ணிட்டு இருக்கீங்க, ஃப்ரீடம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா
சோ இதெல்லாமே ஒரு முக்கியமான விஷயம் இல்ல உங்களோட இப்ப இருக்க பார்ட் ஆஃப் லைஃப்ல? ஏன்னா ஒரு டென் இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் மறுபடியும் ஜித்து வருது, விஜய் சேதுபதி என்ன படம், பிரபுதேவா சார் படம், சசிகுமார் சாரோட படம் அப்படிங்கிறது இந்த ஃபேஸ் ஆஃப் லைஃப் மறுபடியுமே ஒரு எவாலுவேஷன் தானே உங்களுக்கு?
ஆமா ஆமா. க- எந்த கணக்குல அதை நான் எடுத்துட்டு சொல்றதுன்னு தெரியல.
ம், ம்.
ஏன்னா நான் பிளான் பண்ணது கிடையாது.
ம்.
நான் எவ்வளோ பிளான் பண்ணேன், எவ்வளோ ட்ரை பண்ணேன், எதுவும் நடக்கல. அதுவா என்ன பண்ணட்டுமோ பண்ணணும்னு விட்டா அது நம்மள இப்படி விளையாடுது.
ஓகே, சோ என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்குமா, கலா மாஸ்டரோட ஒரு குரூப் டான்ஸ்லாம் இருந்தோம், பத்தாயிரம் பேர் அட்டன் பண்ண ஒரு ஆடிஷன்ல நம்மளும் போனோம், சங்கர் சாரோட ஒரு பெரிய படம், அதுல அஞ்சு பேர்த்துல நம்மளும் ஒருத்தரா இருந்தோம், அந்த படம் பெரிய ஹிட்டா இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு கல் கிளாஸ்டிக் கல் கிளாஸ்டிக்கா கிளாசிக்கா அந்த படம் மாறி இருக்கு அப்படிங்கும்போது அதெல்லாம் உங்களோட ட்ரிகர் பாயிண்டா இருக்குமா?
ஆமா. ம் ம்
என்னைக்காவது நீங்க டவுன்ஃபாலா இருக்கும்போது இதெல்லாம் உங்களை ட்ரிகர் பண்ணிட்டே இருக்குமா, அடுத்து என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்கு?
இல்ல, எனக்கு என்னன்னா நான் எப்போ இந்த புக்கு கிடைச்சி கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு போக ஆரம்பிச்சனோ என்னோட நாட்டம் பூரா இந்த வெளி உலகத்துல இருந்து மாறி எனக்குள்ள போறது, எனக்குள்ள என்னெல்லாம் சரி பண்ணணும், எப்படியெல்லாம் நம்ம இன்னும் மா மாத்திக்கணும், எந்த நம்மளை மாத்திக்கணுன்றதெல்லாம் கிடையாது ஆக்சுவலா.
ம் ஓகே. ம்
அது படிக்க படிக்க நமக்கே நம்மளை தானாவே நம்ம அப்படி மாறிடுவோம். அதுதான் அந்த பாயிண்ட். நம்ம படிக்க படிக்க நம்மளை மீறி, அதாவது இப்போ நீங்க அவரோட புக்ஸை படிச்சீங்கன்னா நீங்க எதுவுமே நாலேஜ் ஆக்க முடியாது, உங்களோட அறிவை ஆக்கவே முடியாது.
ம் ம்
அது அப்படியே நீங்க படிக்க முடியும், உள்வாங்கிக்க முடியும், உணர முடியும். அதுக்கப்புறம் அது நீங்க உங்களோட பிளட் அண்ட் போன்ஸா மாறிடும்.
Correct correct.
அந்த மாதிரி தான் நான் இப்போ உருவாகியிருக்கேன். ஸோ அதான் கதை.
Thank you brother. And சினிமால நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும், தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் கண்டிப்பா.
அதே மாதிரி நிறைய படங்களுக்கு நீங்க டிரெக்டரா மாறணும். ஏன்னா நீங்களும் ஏடிஆர் இருந்து
ஆ அது பெரிய ப்ராசஸ்ங்க. One and half years work. அது ஃபுல்லாக ஃபிசிக்கலி மென்டலி நான் ப்ரிப்பேர் ஆகணும்.
ஓகே ஓகே ஆ
ஸ்கிரிப்டெல்லாம் இருக்கு, இப்போ ஸ்கிரிப்டும் இருக்கு, நானும் இருக்கேன், ப்ரொடியூசர் கூட இருக்காங்க. நான் தான் ட்ரை பண்ணாம இருக்கேன். I have to ready for that.
Okay ம் ம்
அதுக்கு I need some space. இந்த மாதிரி ஒரு அதான் சொல்றேனே, நம்மள இப்போ இந்த இந்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா, பண்ணியிருக்க இந்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பீப்புள் எந்த மாதிரி நம்மளை எடுத்துக்கிறாங்க, ஓகே இனிமேல் நம்ம எப்படி போகலான்னு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ரிசப்ஷனை பொறுத்து.
அதான் வெயிட்டிங்.
ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேஸ் நான் நினைக்கிறேன். சடனா ஒரு தடவை யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது இவர் நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே, இவர் நம்ம எங்கேயோ இன்டர்வியூ பண்ணிருக்கோமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் ரெகனைஸ் பண்ண முடிஞ்சிச்சு, நம்ம boys manikandan அப்படிங்கிறவரு. Boys Manikandan to YouTuber Jittu, எப்படி இந்த டிரான்சிஷன் ஆஃப் ஃபேஸ்?
லைஃப் தாங்க, வேற என்ன சொல்றது, பெருசா ரொம்ப காம்ப்ளிகேட்டட்லாம் கிடையாது.
ஓகே,
நம்ம எதிர்பார்க்குறோமா நமக்கு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு, அது அதுவா கூட்டு போகுது. நம்ம எடுத்துக்கிற சாய்ஸ் அதுல. இது வந்து நான் பண்ணணும் பண்ணாம பண்றதும் பண்றதும் பண்ணாம இருக்கிறதும் என் கையில இருந்தது. நான் பண்ணணும்னு முடிவு எடுத்து அதை ஃபுல்லா ஃபுல்ஃபில்லா என்ஜாய் பண்ணி பண்றேன், அவ்வளவுதான்.
கிட்ஸோட மார்க்கெட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான மார்க்கெட்.
ம் ம் ம்
சோஷியல் மீடியாவை பொறுத்தளவுக்கு it's wide range of market. எப்படி கரெக்டா? ஏன்னா நிறைய செலிபிரிட்டிஸ் நாங்க பார்த்திருக்கோம், பிளாக்ஸ் பண்ணுவாங்க, ஃபிட்னஸ் சம்பந்தமா பண்ணுவாங்க. But one person who's doing kids ஓரியன்டான விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்களா தான் இருக்கீங்க.
நான் கிடையாதுங்க, பார்த்திபன் எங்க டீம்.
எப்படி? ம் ஓகே
அதாவது பார்த்திபன் ஒருத்தர் ஃபின்லாண்ட்ல இருக்காரு. அவர் தான் இந்த கோர் ஐடியாவை கான்செப்டை கொண்டு வந்தது.
ம் ம் ம்
because அவருக்கு வந்து வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு வந்து இப்படி ஒரு சேனல் கிரியேட் பண்ணணும்னு ஒரு ஐடியா கிடைச்சி அதை பண்ணலான்னு அதுக்கு வேற சில பேர்லாம் கூட யோசிச்சாங்க. பட் அதுக்குள்ள நான் வந்து நான் கரெக்டா இருப்பேன்னு அவங்களே ஃபீல் பண்ணி என்ன கேட்டாங்க.
ம்
நான் ரொம்ப யோசிக்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு கடைசியில ஓகே பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு நான் சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி தானே, விளையாட்டுத்தனமான பையன். எங்க இப்ப கூட என் தங்கச்சி பசங்க ஏதாவது வந்துச்சுன்னா நான் வந்து ரொம்ப அந்த பசங்களோட அப்படியே மிங்கிள் ஆகி விளையாட ஆரம்பிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி தானே எல்லாரும் இருப்பாங்க, எல்லார் வீட்லயும் அந்த மாமாங்க அப்படிதானே இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஸோ அதை தான் நானும் பண்றேன். இதுல என்ன ஒரு விஷயம்னா, I want to tell about one thing because எங்களுக்கு ஒரு சைல்ட்ஹுட் இருந்ததுங்க.
Okay,
It's an awesome childhood. அது மாதிரி ஒரு அந்த சைல்ட்ஹுட் தாங்க இன்னைக்கு இன்னைக்கு திரும்பி கொண்டு வந்தா என்ன நடந்துரும்னு எனக்கு தெரியலங்க.
அதே அதே தான் என்னோட கொஸ்டின் கூட.
ஆ ம்
இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு அந்த கிட் அந்த மெமரிஸ் அப்படின்னா இப்போ டிஜிட்டல் மீடியா இருக்கு, நிறைய படிக்கிறாங்க. பட் நீங்க நினைச்சு ஏ இதெல்லாம் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன்ப்பா, கண்டிப்பா இந்த ஜென்சி ஆடியன்ஸ்க்கு வந்து நான் இதெல்லாம் நான் வந்து த்ரூ சோஷியல் மீடியால நான் வந்து கன்வே பண்ணணும்னா என்னென்ன மாதிரி விஷயங்கள் கண்டென்ட்டா கன்வே பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கண்டென்ட்டா வந்து ஃபுல்லா மதன் ஒருத்தர் அவர் பாத்துக்கிறாரு, கேமரா ஒருத்தர் பாத்துக்கிறாரு.
ம் இல்ல நீங்க எதுவா கன்வே பண்ணணும்னு நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை உங்களோட லைஃப்ல, உங்களோட சைல்ட்ஹுட்ல மெமரிஸ்ல?
எனக்கு ஆசை இருக்கு அந்த கண் அந்த கண் நான் என்ன கண்டென்ட் சொன்னா எங்க ஆளுங்க ஒத்துக்க மாட்டாங்களே.
ஓகே
ஆஹ் நானும் எத்தனையோ ஐடியாஸ் எத்தனை வந்து எத்தனை வந்து கொடுப்பேன், செல்லாது செல்லாதுன்ட்டு போயிடுறாங்க.
ஓகே, ஓ டீம் ஒர்க் பண்றீங்க.
ஆமா ஆமா, அது எல்லா எல்லாமே அவங்க தான்.
ஓகே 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 super.
நான் ஜித்துவா ஜஸ்ட் ட்ரெஸ்ஸை போட்டு அந்த அவங்க என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே அழகா குழந்தைத்தனமா பேசிடுறேன், அவ்வளவுதான்.
Okay, so இப்போ ஒரு கண்டென்ட் ரிசர்ச் இல்ல கண்டென்ட்குள்ள போகும்போது தான் அந்த என்விரான்மெண்ட்குள்ளேயே நம்ம டிராவல் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படி இப்போ நம்ம வேற ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம சர்ச் பண்ணிட்டு இருக்கோம்னா நமக்கு அதை பத்தின ஒரு டீப் நாலேஜ் தெரியும். இப்போ நீங்க கிட்ஸ் ஓரியன்டா பண்றீங்களா, இப்போ அந்த ஒரு என்விரான்மெண்ட் இல்ல அவங்களுடைய சைக்காலஜிலாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு ஆக்சுவலா? ஏன்னா நீங்க ஒரு கான் த்ரூ லைக் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸா நீங்க ஒரு வேற ஒரு ஜேர்னில இருந்திருப்பீங்க. பட் இந்த இது எப்படி சேஞ்ச் ஓவரா இருந்துச்சு?
ஆமாங்க, அதாங்க, அது நம்ம வந்து என்ன சொல்றது, இதெல்லாம் இறை அருள்னு நம்புறேங்க நான்.
ஓகே
ஏன்னா வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா ஓஷோன்னு ஒரு மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவல் குருவை வந்து அவரு தான் படிச்சு நான் எங்கேயோ உலகத்துல இருந்து வேற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் என்ன கூட்டு வந்து ஜித்து ஆக்கி வாழ்க்கை எப்படி.
ஓகே
so ம்
so it's very amazing இல்ல? ஸோ என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? லைக் ஒரு யூடியூபரா இருக்கீங்க, இப்போ மறுபடியும் ஒரு சினிமால நான் உங்களை அடுத்தடுத்து பார்க்க முடியுது. ஸோ இந்த கிட்ஸ் பிளாட்ஃபார்ம்லேயே உங்களுடைய ஐடியாலஜி என்னென்னவா இருக்கு? ஏன்னா சினிமாக்குன்னா பேசிக்கா உங்களுக்கு சில விஷயங்கள் இருக்கு. ஒரு ஆக்டரா இதெல்லாம் பண்ணணும், ஒரு டிரெக்டரா என்னுடைய கான்செப்ட்ல நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும்.
ம்
இப்போ ஒரு யூடியூபரா ஒரு கிட்ஸ்க்கான பிளாட்ஃபார்ம்ல நீங்க இருக்கீங்க அப்படிங்கும்போது கிட்ஸுக்கு இன்னும் என்னென்ன மாதிரியான கண்டென்ட்லாம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு தமிழ் கத்துக் கொடுக்கணும்.
நாங்க வந்து இப்படி ஒரு கண்டென்ட்டு, அப்படி ஒரு கண்டென்ட்டு, அப்படி அப்படி ஒரு கண்டென்ட்டு, இப்படி இப்படி ஒரு கண்டென்ட்னு நிறைய கண்டென்ட் வச்சிருக்கோம்.
ம் அதாவது உங்க கண்டென்ட் நீங்க எங்க கிட்ட லீக் பண்ண மாட்டீங்கிறத அப்படியே சைலண்டா சொல்றீங்க. ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் உங்களை எல்லாம், உங்க பின் உங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்க போற இடத்துக்குலாம் வந்துட்டே இருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. இங்க ஒரு என்விரான்மெண்ட் ஆஃப் ஸ்பேஸ்லயும் நாங்க உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த பயணம் தொடரணும் manikandan அவர்களை.
கண்டிப்பா.
இந்த கிட்ஸுக்கான ஒரு யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல அடுத்த லெவல் ஆஃப் ஃபேஸ்ல நாங்க உங்களை பார்க்கணும். லைஃப்ல அது ஒண்ணுதான். லைக் ஒரு விஷயத்துல நம்ம உண்மையா இருக்கும்போது லைஃப்ல ஸ்ட்ரகிள்ஸ் வரலாம், டைம் எடுத்துக்கலாம், பிரேக் ஆகலாம், பட் நம்மளுடைய முயற்சி மட்டும் நம்மளை அந்த இலக்கை நோக்கி பயணப்படுத்திக்கிட்டே இருக்கும். I wish you all the success in your life. Keep growing, keep glowing. Thank you so much.
Bye bye, see you. நான் உங்க ஜித்து.